ஒரு அன்பர் என்னை பார்க்க வந்தார். அவர் புலம்பிக் கொண்டே இருந்தார். நான் நிறைய படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என்னுடைய தந்தை, நீ படித்தது போதும், அதிகமாக படிக்காதே, கர்வம் வந்துவிடும் என்றார். அதனால் என் தந்தையினுடைய சொல்லை கேட்டு நான் மேலே படிக்காமல் விட்டுவிட்டேன். அதற்காக இப்பொழுது வருத்தப்படுகிறேன். அதோடு மட்டுமல்ல, எனக்கு நல்ல வெளிநாடுகளில் வேலை கிடைத்தது. என் தந்தை வெளிநாடுகளுக்கெல்லாம் வேலைக்கு செய்யாதே, கெட்டு போய் விடுவாய், இந்தியாவிலேயே வேலை செய் என்றார். அதனால் நான் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு போய்விட்டது. இந்தியாவில் வேலை செய்யும் பொழுது கூட எனக்கு நல்ல ப்ரமோஷன் வந்தது. ஆனால் அந்த ப்ரமோஷன் எனக்கு வேறு ஒரு ஊரிலே சென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். தந்தை வேறு ஒரு ஊருக்கு செல்லாதே என்று சொல்லிவிட்டார். அதனால் இங்கு இருக்கின்றேன். ஆனால் என்னுடைய குடும்பம் மிகவும் பெரியது, வருமானம் போதவில்லை, மிகவும் சிரமப்படுகின்றேன். என்னுடைய தந்தை சொன்னதை கேட்டதால் தான் இவ்வளவு கஷ்டம் எனக்கு. நான் எப்படி குழந்தைகளை படிக்க வைப்பது, எப்படி குழந்தைகளை திருமணம் செய்து கொடுப்பது? இந்த ஊரிலே எனக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் போதவில்லை. இன்று புதியதாக வரக்கூடியவர்கள் எல்லாம் நன்றாக படித்துவிட்டு வந்து விடுகின்றார்கள். அவர்கள் உடனே உயர் பதவிக்கு சென்று விடுகிறார்கள். அவர்கள் கீழே நான் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை வந்து விடுகின்றது என்று தன்னுடைய தந்தையை பற்றி சொல்லிக்கொண்டே இருந்தார். நான் சிரித்து கொண்டே கேட்டுக்கொண்டிருந்தேன். சரி, தந்தை சொன்னார், நீங்கள் ஏன் கேட்டீர்கள் என்றேன். உடனே அவர் சொன்னார், மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லியிருக்கின்றதல்லவா என்றார். மாதா பிதா குரு தெய்வம் என்பதனுடைய பொருள் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தான் சொல்லுங்களேன் என்றார். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு தாய்தான் உன்னுடைய தந்தை இது என்று காட்டிக் கொடுக்கின்றாள். ஒரு தாய் சொல்லிக் கொடுக்காமல் ஒருவனுக்கு தந்தை யார் என்று தெரியாது. மாதா காண்பித்து கொடுக்கின்றாள் தந்தையை. தந்தை அந்த குழந்தை வீட்டிலேயே வளர்ந்தானால் படித்து வாழ்க்கையிலே முன்னுக்கு வரமாட்டான். அதனால் ஒரு நல்ல இடத்திலே சேர்த்து அவனுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும்.
மனிதன் மட்டும்தான் பிறந்ததிலிருந்து அவனுடைய அறிவை வளர்த்து கொள்ள முடியும், மற்ற உயிரினங்களால் முடியாது. மனிதனுக்கு ஆறாவது அறிவு இருந்தாலும் கூட அந்த ஆறாவது அறிவானது தூண்டப்பட வேண்டும். தூண்டப்பட்டால்தான் அந்த அறிவானது வளரும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறுமாம் அறிவு என்கின்றார் வள்ளுவப் பெருந்தகை. ஒரு கிணற்றிலிருந்து நீர் எடுக்க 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 எப்படி நீர் வந்து கொண்டே இருக்குமோ அதுபோல் படிக்க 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 படிக்கத்தான் அறிவு வளரும். படித்து கொண்டே இருக்க வேண்டும். பெரும்பாலும் நாம் ஒரு வேலையை உத்தேசித்து படிப்போம், அந்த வேலை கிடைத்தவுடன் படிப்பதை நிறுத்தி விடுவோம். அப்படி கூடாது. கடைசி மூச்சு இருக்கின்ற வரை ஏதாவது ஒரு விஷயத்தை படித்து கொண்டே இருக்க வேண்டும். இன்று நான் ஒரு சிறிய புத்தகத்தை படித்தேன், ஒரு சிறிய விஷயத்தை நான் தெரிந்து கொண்டேன், ஒரு புதிய விஷயத்தை தெரிந்து கொண்டேன் என்று ஏதாவது ஒரு அறிவை அபிவிருத்தி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நல்ல பழக்கம். தாய் சொல்லி தந்தை, தந்தை சொல்லி ஆசான், மாதா பிதா குரு. அந்த குரு சொல்லித்தான் தெய்வம். குரு உனக்கு என்ன சொல்லித் தருவார் என்றால் தியானத்தை சொல்லித் தருவார். தியானம் செய்ய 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 மனதில் இருக்கக்கூடிய அவ்வளவு கர்ம மலங்களும் அழிந்து இறைவனுடைய காட்சி ஏற்படும். ஒருவரை பார்த்து நாம் சொல்வதுண்டு, நீ உருப்படவே மாட்ட. வீட்டில் கூட பெரியவர்கள் எல்லாம் அப்படி வைவார்கள், அது என்ன உருப்படவே மாட்ட? இந்த சொல் எப்படி வந்தது? குருவானவர் சீடனை அழைத்து இறைவனுடைய தியானத்தை சொல்லிக் கொடுப்பார். தியானம் என்பது உருவம் தானே. உரு, கண்களை மூடிக்கொள். இறைவனுடைய தலையில் அழகான கிரீடம், அகன்ற நெற்றி, அந்த நெற்றியிலே கஸ்தூரி திலகம், தாமரை போன்று காதுகள் வரை நீண்ட கண்கள், எள்ளுப்பூ போன்ற மூக்கு, கண்ணாடி போன்ற அவனுடைய கன்னங்கள், கொவ்வை பழம் போன்ற சிவந்த அதரங்கள், உருண்டு திரண்ட சங்கம் போல கழுத்து, நான்கு கைகள், சங்கு, சக்கரம், கதை, பத்மம், அழகான நூப்புறம், திவ்யமான சரணங்கள் என்று இறைவனுடைய தியானத்தை சொல்லிக் கொடுப்பார்.
யாருடைய மனம் சலித்து கொண்டே இருக்கின்றதோ அவனுக்கு தியானம் சித்திக்காது. யானையை பார்த்திருக்கின்றீர்களா? யானை ஒரு நிமிடம் கூட சும்மா இல்லாமல் தும்பிக்கையை இப்படியும் அப்படியுமாக அசைத்து கொண்டே இருக்கும். கோவில் யானைகளை கவனித்தால் நன்றாக தெரியும். சைக்கிளில் யாராவது போனால் அவரை பிடித்து இழுக்கும், பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமானை இழுக்கும், அந்த தும்பிக்கையை சலித்து கொண்டே இருக்கும். அதற்கு ஒரு சுபாவம் அது. யானை பாகன் பார்ப்பான். இப்படியாக வருபவர்களையும் போவர்களையும் இந்த யானை தும்பிக்கையால் இழுத்து கொண்டே இருப்பதை பார்த்து அந்த யானையினுடைய தும்பிக்கையை சும்மா வைத்து கொள்வதற்காக நல்ல கனமுள்ள ஒரு இரும்பு சங்கிலியை அதனுடைய கைகளில் கொடுத்து விடுவான், தும்பிக்கைகளில். அந்த கணத்தினால் அது தும்பிக்கையை அசைக்காமல் பிடித்து கொண்டு நிற்கும். மனமும் எப்பொழுதும் அசைந்து கொண்டிருக்கக்கூடிய சுபாவம் உடையது. சலனம். ஒரு எண்ணம், ஒரு எண்ணத்திலிருந்து இன்னொரு எண்ணம், இன்னொரு எண்ணத்திலிருந்து ஒரு எண்ணம், இப்படியாக ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்தனை செய்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடியது மனதனுடைய சுபாவம். சில பேர் கவலைப்பட்டு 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 கவலையே பழக்கமாகி அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு கவலை இல்லை என்றால் இன்றைக்கு ஒரு கவலையும் இல்லையே என்ற ஒரு கவலை வந்துவிடும். அப்படி மனதானது கவலைக்கு பழகிவிடும். சிந்தனை சதா சலித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்றால் அந்த மனதிடம் ஒரு உருவத்தையோ ஒரு நாமத்தையோ கொடுக்க வேண்டும். அந்த உருவத்திலும் நாமத்திலும் அப்படி மனதை ஒருமுகப்படுத்தினால்தான் அதற்கு தியானம் என்று பெயர். ஒரு குருவானவர் ஒரு சீடனுக்கு தியானத்தை சொல்லிக் கொடுத்தார். ஆனால் அவன் அங்கும் இங்கும் பராக்கு பார்க்கின்றான். அவனுடைய மனது ஒரு சிந்தனை அடங்க மாட்டேன் என்கின்றது. இறைவனுடைய உருவத்திலே அவனுடைய மனது நிலைக்க மாட்டேன் என்கின்றது என்றால் அந்த குருவானவர் அவனை பார்த்து சொல்லுவார், நீ உருப்பட மாட்டாய், உன்னுடைய மனதிலே இறைவனுடைய உருவானது படாது, உனக்கு தியானம் சித்திக்காது. அதுதான் வழக்கிலே உருப்பட மாட்டாய் உருப்பட மாட்டாய் என்று வந்துவிட்டது. மாதா சொல்லி பிதா, பிதா காண்பித்து குரு, குரு காண்பித்து தெய்வம். இந்த மாதா பிதா இவர்களெல்லாம் நமக்கு சரீர பந்துக்கள். தெய்வமோ ஆன்ம பந்து, நம்முடைய ஆத்மாவுக்கு சொந்தக்காரர் தெய்வம். அத்தகைய ஆத்ம பந்துவான தெய்வத்திடமிருந்து நம்மை பிரிப்பதற்கு மாதாவிற்கும் பிதாவிற்கும் கூட உரிமை இல்லை. ராமாயணத்திலே ராமர் தசரதர் என்ன சொல்கின்றாரோ அப்படியே கேட்கின்றார். கௌசல்யை சொல்வதை கேட்கின்றார். ஆனால் அதே பரதன் தன்னுடைய தாயான கைகேயி சொல்வதை கேட்க மறுக்கின்றான். தாய் சொன்னதை கேட்க வேண்டும் அல்லவா? ஆனால் தாயோ நீ அரசாட்சியை ஏற்றுக்கொள் என்கின்றாள். பரதன் அதை ஏற்கவில்லை. தாயே ஆனாலும் கூட தவறான ஒரு வழிகாட்டினால் அதை எப்படி ஏற்க முடியும்?
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்கின்றோமே. பிரகலாதன் அவனுடைய தந்தை நீ நாராயணா என்று சொல்லக்கூடாது, என்னுடைய பெயரைத்தான் உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது பிரகலாதன் மறுத்து விடுகின்றான். நான் நாராயணா என்று தான் சொல்வேன், தங்களுடைய பெயரை சொல்ல மாட்டேன். மனிதர்களுடைய பெயரை உச்சரிப்பதால் எனக்கு என்ன லாபம்? புகழ்ச்சிக்கு உடையவன் இறைவன் மட்டுமே. இறைவனையே புகழ வேண்டும், இறைவனுடைய பெருமைகளையே பேச வேண்டும். மனிதனுடைய பெருமைகள், மனிதனுடைய குணங்கள் எல்லாம் தற்காலிகமானவை. இன்று கொடையாளியாக இருப்பவன் நாளை கருமையாகி விடுவான். இன்று அழகாக இருப்பவன் நாளைக்கு குரூபியாகி விடுவான். இன்று நல்லவனாக இருப்பவன் நாளைக்கு கெட்டவனாகி விடுவான். மனிதர்களை எப்படி புகழ முடியும்? சாஸ்வதமான கல்யாண குணங்கள் உடையவன் இறைவன் மட்டுமே. அதனால் இறைவன் மட்டுமே புகழக்குரியவன். பிரகலாதன் என்ன சொன்னான்? தந்தையை பார்த்து, நான் நாராயணனுடைய பெயரைத்தான் சொல்லுவேன், தங்களுடைய பெயரை சொல்ல மாட்டேன் என்று விட்டார். நாம் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லுகின்றோம். புராணங்களே அப்படி சொல்லுகின்றது. புராணங்களே அப்படி சொல்லும் பொழுது அந்த புராணத்திலேயே பிரகலாதன் தந்தை சொன்னதை கேட்கவில்லை. இது பொருத்தமாக இல்லையே, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. பிரகலாதன் என்ன செய்திருக்க வேண்டும்? நீ நாராயணா என்று சொல்லாதே, நாராயணனை வழிபடாதே, இரண்யகசிபுவான என்னை வழிபடு, என்னுடைய பெயரை சொல் என்றால் பிரகலாதன் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆகவே நான் இனி இரண்யகசிபுவனுடைய நாமத்தை தான் ஜபம் செய்வேன், அவரைத்தான் பூஜை செய்வேன், அவருக்குத்தான் கோவில் கட்டுவேன் என்று இருந்திருக்க வேண்டும் அல்லவா? பிரகலாதன் மறுத்தானே, அதை புராணம் சொல்லுகின்றதே, அதை இறைவன் ஏற்றுக்கொண்டானே. இவற்றையெல்லாம் அந்த அன்பரிடம் சொல்லி, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று எந்த சாஸ்திரங்கள் கூறுகின்றனவோ அதே சாஸ்திரங்கள் தான் பிரகலாதன் தந்தை சொன்னதை கேட்கவில்லை என்றும் வருகின்றது. உடனே அவர் கேட்டார், புராணங்கள் இப்படி முரண்பாடாக சொல்லலாமா என்றார். நான் சொன்னேன், புராணங்கள் முரண்பாடாக சொல்லவில்லை, நாம் தான் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று. அவர் என்னை பார்த்து, அப்படி என்றால் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதற்கு என்ன சார் பொருள் என்றார். நான் சொல்லட்டுமா? ஒருவருக்கு கணபதியை பூஜை செய்ய வேண்டும் என்ற ஆசை. ஒருவரிடம் சென்று கணபதி மந்திரத்தை உபதேசம் வாங்கிக் கொள்கின்றார். முருகனை பூஜை செய்ய வேண்டும் என்ற ஆசை. முருகனுடைய மந்திரத்தை ஒருவரிடம் என்று வாங்கி கொண்டு ஜபம் செய்கின்றார். அதுபோல் சிவ மந்திரமோ விஷ்ணு மந்திரமோ தேவி மந்திரமோ அவரவர்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய அருளை பெற வேண்டும் என்று ஆசை இருக்கின்றதோ அந்தந்த தெய்வ பக்தர்களிடம் சென்று அந்த மந்திரத்தை யார் நிறைய உரு ஏற்றி வைத்திருக்கின்றார்களோ அவர்களிடம் சென்று அந்த மந்திரத்தை உபதேசம் வாங்கி கொண்டு அதை ஜபம் செய்கின்றார்கள்.
ஆனால் காயத்ரி மந்திரத்தை ஒருவருக்கு யார் உபதேசம் செய்கின்றார்? ஒருவனுக்கு காயத்ரி மந்திரத்தை தந்தை தான் உபதேசம் செய்வார். காயத்ரி மந்திரத்தை மற்றவர்களிடம் சென்று உபதேசம் வாங்கிக் கொள்ளக்கூடாது. தொன்று தொட்டு தந்தையே தன்னுடைய குழந்தைக்கு உபதேசம் செய்யக்கூடிய மந்திரம்தான் காயத்ரி மந்திரம். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கு உண்மையான பொருள் என்ன தெரியுமா? எவ்வளவோ மந்திரங்கள் உலகத்தில் இருந்தாலும் தந்தையால் உபதேசிக்கக்கூடிய காயத்ரி மந்திரத்தை காட்டிலும் உலகத்திலே பெரிய மந்திரம் எதுவும் இல்லை என்பதைத்தான் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. நீங்கள் அதை தவறாக புரிந்து கொண்டு உங்களுடைய தந்தை உங்களை வெளிநாடு போக வேண்டாம் என்றால் வெளிநாடு போகவில்லை, மேலே படிக்க வேண்டாம் என்றால் படிக்கவில்லை, அதனால் உங்களுடைய வாழ்க்கையை இழந்து விட்டு இப்பொழுது தவிர்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தந்தை சொல்வதை கேட்க வேண்டும், உண்மைதான். ஆனால் அந்த தந்தை நம்மை சரியான பாதையிலே செலுத்தக்கூடிய அவர் அத்தகைய ஒரு அறிவுடையவராகவும் பண்புடையவராகவும் எல்லாம் தெரிந்தவராக இருந்தால்தான் அவர் சொல்வதை கேட்டு நாம் பயனடைய முடியும். அவருக்கே ஒன்றும் விஷயம் தெரியாத பொழுது அவர் சொல்வதை நாம் எப்படி கேட்டு நடக்க முடியும்? தந்தைக்குரிய மரியாதை, தந்தைக்குரிய பாசம், தந்தைக்குரிய அன்பு எல்லாம் உண்டு. ஆனால் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கு இது பொருள் அல்ல. அதுபோல் புராணத்திலே வரக்கூடிய பல விஷயங்களை நாம் இப்படி தப்பும் தவறுமாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பது தந்தையால் உபதேசிக்கப்படக்கூடிய காயத்ரி மந்திரத்தை காட்டிலும் சிறந்த மந்திரம் எதுவும் இல்லை. எவ்வளவு தெய்வத்தினுடைய மந்திரங்கள் இருந்தாலும் காயத்ரியே சிறந்த மந்திரம் என்பதைத்தான் இந்த வச்சனம் கூறுகின்றது.